அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் ஜூலை மாதம் பதினான்காம் தேதி முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் மத்தியில் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய யோகத்தை மிக வலுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு பல கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு ஒன்பதில் இருக்கிறார். சனி ஆறில் வக்ரம் பெற்றிருந்தாலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ராகு வலுவாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். எழுபது சதவீதத்திற்கு மேல் தனது சஞ்சார தூரத்தை கடந்து ரூணரோக சத்ருஸ்தானத்தை நோக்கி பயணிக்கிறாருங்க. எனவே பல வகையில நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் அதிரடியான திருப்பங்களை சந்திப்பதற்கான சூழலும் நிச்சயமாக ராகுவின் அமைப்பால் உண்டு. கேது ஜென்மத்தில் எழுபது சதவீதத்திற்கு மேல் கடந்து விட்டதால் பெரிய அளவிலான சிரமங்கள், கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவை நீங்கும். அஷ்டமத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே கவலை கொள்ள வேண்டிய அவசியம் நிச்சயமாக இல்லை. லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் புதன் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய மற்றும் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பது அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஜூலை ஏழாம் தேதி முதல் சுக்கிரனும் லாபஸ்தானத்தை வலுப்படுத்த போகிறாருங்க. எனவே ரெட்டிப்பு யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது. இந்த வேளையில் எதிர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் கர்மஸ்தானத்திலும் சந்திரன் பெரும்பாலும் சாதகமாக வலம் வருவது நிச்சயமாக நன்மை நிறைந்த கிரக அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பு இருந்தாலும் அதிக நன்மையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் ஒன்பதில் குரு, ஆறில் சனி, லாபத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் உங்களை பற்றி குறை சொல்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மத்தியில் கெத்தாக வாழ்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. மாமியார் மருமகளுக்கிடையே ஏற்படக்கூடிய கருத்து மோதல்கள், பிறந்தவர்கள் சுட்டி காட்டக்கூடிய குறைகள், கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய கருத்து மோதல்கள், குறைகள், நீ எந்த வேலைக்குமே சரிபட்டு வரமாட்ட, வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் தொழிலை சரியாக நடத்த மாட்ட, வேலைக்கும் செல்ல மாட்ட, கலைத்துறையில கடுமையான போட்டி இருக்கு, உன்னையால சாதிக்கவே முடியாது என்று பற்பல காரணங்களால் உங்களை குறை சொன்னவர்கள் மத்தியில் அந்த குறை ரீதியான துறையிலே மிக பெரிய அளவிலான வளர்ச்சி பெறுவதற்கான யோகத்தை நிச்சயமாக ஒன்பதில் சஞ்சரிக்கக்கூடிய குரு, ஆறில் வீற்றிருக்கக்கூடிய சனி, ராசியின் அதிபதி லாபத்திலும் சுக்கிரன் லாபத்திலும் இருப்பதால் கலைத்துறை அரசியல் துறையில் பிரம்மாண்டமான வளர்ச்சி வாய்ப்பு இவை அனைத்தும் கிடைத்து உங்களை குறை சொல்பவர்கள் வாயை அடைக்கக்கூடிய சூழலை நிச்சயமாக ஜூலை பதினான்கு முடிவதற்குள் சந்திப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக உண்டு என்பதை திட்டவட்டமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இப்படிப்பட்ட இந்த வேளையில் குடும்ப ரீதியான பணிகளில் மிகவும் சாதகமாக குரு, சனி, புதன் மற்றும் சுக்கிரன், சந்திரன், சூரியன் போன்ற பெரும்பான்மையான கிரகநிலைகள் குடும்ப ரீதியான பணிகளுக்கு மிகவும் சாதகமாக வலம் வருகின்றன. எனவே இல்லத்தில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் விலகும். கடன் சார்ந்த தொல்லைகளை தவிர்ப்பதற்கான சூழல் உண்டு. ஜூலை பதினான்காம் தேதி முடிவதற்குள் எந்தவிதமான தடையையும் சந்திக்காமல் உங்களுடைய நிர்ணயித்த இலக்கை அடைவதற்கான வாய்ப்பும் வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான சூழலும் உண்டு. நெருங்கிய உறவினர்களிடம் ஏற்பட்ட கருத்து மோதல் விலகி பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் அதிகரிப்பதற்கான சூழல் நிச்சயமாக கணவன் மனைவிக்கிடையே அதிகமாக ஏற்பட போகிறது. குடும்ப உறுப்பினர்கள் உங்களை புரிந்து கொண்டு உங்களுடைய குறையை சுட்டிக்காட்டாமல் அதை எப்படி வெற்றி பெற செய்வது என்று பக்க உறுதுணையாக செயல்படுவதற்கான வாய்ப்பும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்க போகிறது. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நினைத்தபடியே மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. குடும்பத்தில் வருமானம் அதிகரிப்பதால் கடன் சார்ந்த தொல்லைகள் முற்றிலும் குறைபடுவதற்கான தடைபடுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்துல கடைசி நேரத்துல இழுபறியாக நீடித்தாலும் கூட சில விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடி மிக சிறப்பாக அமையும். நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் சுமூகமாக கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாகவும் சாதகமாகவும் அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியான பணிகளில் நல்ல வளர்ச்சி நிறைந்து கிடைக்க போகிறது. இது போன்ற யோக பலன்களை வரும் காலங்களில் மிக அபரிவிதமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை நல்ல நிறுவனத்தில் நிச்சயமாக கிடைக்கும். வேலையே கிடைக்காது என்று குறை சொன்னவர்கள் மத்தியில் கெத்தாக வேலைக்கு செல்லக்கூடிய சூழல் நிச்சயமாக உருவாகும். அதைவிட மிகவும் வலுவாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வெளிநாட்டு வேலை துபாய், கதார், அபுதாபி உள்ளிட்ட வளைகுடா நாடுகளிலிருந்து வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மிகவும் சாதகமாக அமைவதற்கான சூழல் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் நிரந்தர வருவாய் பெறக்கூடிய வகையில் நிரந்தர வேலை வாய்ப்பு அமைவதற்கான சூழலும் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் அதிக பயணம், அலைச்சல் சந்தித்தாலும் அதற்கேற்ற ஆதாயத்தை மிகவும் அபரிவிதமாக சனி, குரு உள்ளிட்ட பல கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எனவே தொழில்துறையில் எதிர்பாராத அளவிற்கு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் மிகவும் அதிரடியாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. புதிய ஆர்டர்களை இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக எதிர்பார்க்கலாம். பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு மிகவும் சாதகமாக அமைவதோடு நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் தங்களுக்கு மிக பெரிய அளவில் பக்க உறுதுணையாக அமைவதால் பல தடைகள் விலகுகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சாதகமாக லாபஸ்தானத்தில் ஏழாம் தேதியிலிருந்து சஞ்சரிக்க போகிறார். எனவே கலைத்துறையில கடுமையான போட்டி, அரசியல் துறையில் கடுமையான போட்டி, உனக்கான இடமே கிடைக்காது என்று சொல்லியவர்கள் மத்தியில் உங்களுக்கான இடத்தை மிக பெரிய அளவில் பெறுவதற்கான அசுர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது. கலைத்துறையில் வெளிநாடு சென்று உங்களது திறமையை வெளிக்கொணர்வதற்கான யோகமும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் இணைந்து பணியாற்றுவதற்கான யோகம் மிகவும் அபரிவிதமாக கலைத்துறையில் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை மலமளவென சுறுசுறுப்பாக துல்லியமாக விரைவாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக கிடைக்கிறது. அரசியல் துறைக்கு சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் பல்வேறு வகையான சங்கடங்களை நீக்கி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக அரசியல் சார்ந்த பணிகளில் மிகவும் வலுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமத்தில் இருந்தாலும் அங்கு ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. எனவே அஷ்டம பாதிப்புகள் சிறிய அளவில் குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. இருப்பினும் விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களிலும் பராமரிப்பு சார்ந்த விஷயங்களிலும் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக விவசாயம் சார்ந்த பணிகளில் தேவைப்படுகிறது. அதே போன்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படலாம். ஆனால் இவை அனைத்திற்கும் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக உங்களது விளைபொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்கும். விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். எதிர்பார்த்ததை விட நல்ல முன்னேற்றமும் பழைய கடனை அடைப்பதற்கான சூழலும் விவசாயத்துறையில் உண்டு. கல்வியில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை மாணவர்கள் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. என்றால் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் லாபத்தில் நிலை கொண்டிருக்கிறார். எனவே கல்வியில் உச்சபட்ச வளர்ச்சியும் நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மைகளும் நிச்சயமாக கிடைக்கும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு ஒன்பதிலும் சுக்கிரன் லாபத்திலும் நிலை கொண்டிருப்பதால் ரெட்டிப்பு நன்மையும் அதிர்ஷ்ட யோகமும் பெண்மணிகள் நினைத்த காரியங்களை உடனே செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் பகலவனை கண்ட பனி போல் விலகி உங்களை குறை சொல்பவர்கள் மத்தியில் முன் கெத்தாக வாழ்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு.